காவல்துறை நிர்வாகம் எந்த அளவுக்கு சீரழிந்து போய் இருக்கிறது என்பதற்கு இன்னொரு உதாரணம், திரு செல்வநாகரத்னம் எஸ்பி, திருச்சி எஸ்பி மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கான துறை ரீதியான விசாரணை நடைபெற்று வருகிறது. ஐஜி ரயில்வேஸ் தான் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அக்டோபர் மாதத்தில் மட்டும் மூன்று நாட்களில் துறை ரீதியான விசாரணைக்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை அந்த விசாரணை போதும் செல்வநாகரத்னத்திடம் கேட்டு இந்த தேதியில் நீங்கள் விசாரணைக்கு வருகிறீர்களா, வர முடியுமா என்பதை கேட்டுவிட்டு தான் அந்த நாள் ஃபிக்ஸ் பண்ணப்படுது. இந்த அக்டோபர் மாதத்தில் இதுவரை விசாரணைக்காக குறிப்பிட்ட அந்த மூன்று நாட்களிலும் செல்வநாகரத்னம் வரவில்லை. உதாரணத்துக்கு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அன்னைக்கு டிபார்ட்மெண்ட் கோரி செல்வநாகரத்னத்தை கேட்டு, ஏன்னா விசாரணை நடக்கும் நாள் என்று செல்வநாகரத்னம் இங்கே வர வேண்டும், அவர் தானே குற்றவாளி, வர வேண்டும். அங்கே சாட்சிகளை அந்த விசாரணை அதிகாரி ரயில்வே ஐஜி விசாரிப்பார். அப்போது செல்வநாகரத்னம் தரப்பில் அவர்களை குறுக்கு விசாரணை செய்யலாம். இந்த அதிகாரம்லாம் அவருக்கு இருக்கு. பட் அவரோட பிரசன்ஸ் இல்லாமல் நீங்க நடத்தினீங்க, எனக்கு தெரியாம விசாரணை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு போறாரு. ஸோ செல்வநாகரத்னத்தை கேட்டுக்கிட்டு மூன்று டேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. மூணு தேதியிலும் செல்வநாகரத்னம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு லாண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கு, டியூட்டி அர்ஜென்ட் பிரச்சனை வந்துருச்சு என்று வரவில்லை.
பல்வீர் சிங் மாதிரி தான்.
பல்வீர் சிங் மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடக்குது.